பூங்கொடி என்ன பண்ணுற?
அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க, மல்லாட்டை எடுத்துட்டு வந்தாங்க.
ஆ.
அதை அவியத்துக்கு வாஷ் பண்ணுறேன்.
ம். ஏன் வாஷ் பண்ணுற?
மண்ணாக இருக்குதுல்ல.
மண்ணாகுதா?
ம்.
சரி சரி, வாஷ் பண்ணு. ஏன் ரெண்டு வாட்டி அலசணுமா?
ஆமாம், அப்போ தான் மண் போகும்.
ம். இப்போ மல்லாட்டை சீசனா அது?
ஆமாம், மல்லாட்டை சீசன் தான்.
ஆ. ம். உங்கள் ஊர் கொல்லியில் பிடுங்கந்தா?
ஆமாம் ஆமாம்,
ம். ஏன் காலைல சாப்பிட்லையா?
சாப்பிட்டேனே.
அப்புறம் ஏன் வாய்ஸ் வர மாட்டேங்குது? ஆ.
வாய்ஸ் வரும்.
என்னடி அலசிட்டியா?
அரிசியாச்சு.
ம். சரி, போய் வேக வை போ. என்னடி உப்பு போடணுமா? கல் உப்பு எதுக்கு?
ஆமாங்க, மல்லாட்டைக்கு உப்பு போட்டு டேஸ்ட் வரும், உப்பு போட்டால் தான்.
அந்த உப்பு ஊறிடுமா?
ம்
ம். இன்னும் பத்தலை, கீழே ஆனே பண்ணல. பத்திக்கிச்சா?
ம்.
ம். எவ்வளோ நேரம் ஆகும் வேகத்துக்கு?
20 நிமிஷம் தான் போதும்.
எவ்வளோ? 20 நிமிஷமா?
ம்.
ம். சரி சரி. அதே தட்டு மேலே மூடுற?
மூணாதான் சீக்கிரமாக வேகும், இல்லைன்னா வேகாது. ஆவி திறந்து இருந்தா.
ஓ. ம். என்னடி பண்ணுற?
மல்லாட்டை இப்படி இந்த சைடு உலுக்கி வச்சோம்னா கீழே.
இன்னுமா ரெடி ஆகல மல்லாட்டா?
ஆமாம், ஆகிடும் ஒரு 5 நிமிஷத்துல.
இப்போ என்னத்துக்கு அது மாதிரி உழுகுற?
கீழே கத்தி மேலே வரும், மேலே கத்தி கீழே போனால் சீக்கிரமாக வேகும், நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வேகும், வேகாமல் இருக்கும்.
சீக்கிரம் வேக வை, சாப்பிடணும்ல. மழை வேற பெய்கிற மாதிரி இது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
மல்லாட்டை உனக்கு இல்லையே, மல்லாட்டை உனக்கு கிடையாது.
ஏன் ஏன் மல்லாட்டை எனக்கு இல்லை?
மல்லாட்டை எங்களுக்கு தான், உனக்கு இல்லை மல்லாட்டை.
ஏ குர்ரி மல்லாட்டா.
உனக்கு கிடையாது மல்லாட்டை, உனக்கு இல்லை மல்லாட்டை கிடையாது. இல்லை யார் சொன்னா உனக்கு கொடுக்குறதுக்கு? உனக்கு கிடையாது மல்லாட்டை.
மல்லாட்டை கொடுக்குன்னு தான் நானும் நின்றுன்னுக்கிறேன்.
மல்லாட்டை உனக்கு இல்லை.
சரி பார்த்துக்கலாம், வெய். மல்லாட்டை இப்போ தான் வெந்து வருது. என்ன வெந்துச்சா?
வெந்துச்சா இல்லைன்னு பார்க்குறேன் இரு.
இன்னுமா வேகுது?
வெந்துச்சு.
வெந்துச்சா?
ம்.
என்ன பண்ண போகிற?
தண்ணி வடிகட்டிட்டு நானும் ஏமிஸ்டி தான் சாப்பிடுவோம், உனக்கு கிடையாது.
ம் ம் கொடுக்கலாம், நான் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்க போகிறேன்.
இல்லை, மல்லாட்டை எனக்கு, அதோட தோல் உனக்கு.
ம் ஓடிங்க, மல்லாட்டை உங்களுக்கான் தோல் எனக்கான். ஆ நல்லா தான் சொல்கிறேன். ம் தோலுக்கு தான் நாங்கள் உக்காந்து நின்று.
தோல் உனக்கு, மல்லாட்டை எங்களுக்கு.
ம் அது அது
மல்லாட்டை ரெடி.
அப்பா அனல் பறகுதா? ம் எப்போ சாப்பிடலாம் அதை?
இப்பவே சாப்பிடுவோம். ஆனா உனக்கு இல்லை. அது எது கேட்டுக்கிற? எப்ப சாப்பிட்றது? மல்லாட்டை எது வெந்துச்சா வேகலைன்னு எது கேட்குற? உனக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு.
கொடுக்கலாம் என்ன நைஸாக எடுத்து சாப்பிட வேண்டியது தான்.
தர முடியாது உனக்கு.
ம் சரி பார்க்கலாம்.